குமார் வணக்கம். கனமழையின் காரணமாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது பற்றிய விவரங்களை சொல்லுங்க.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் தொடர்ந்து காலை 6 மணி முதல் கனமழை பெய்து வருகிறது. மழையின் காரணமாக, அதாவது ஒரு சில மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழை பெய்யும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் காலை 6 மணி முதல் தொடர்ந்து மழை பெய்து வந்ததால் 7:21 மணிக்கு மாவட்ட ஆட்சியர் சிவசௌந்தரவள்ளி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்று அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கல்லூரிகள் வழக்கம் போல செயல்படும். இதற்கு முன்னதாகவே நாட்றம்பள்ளி, விருந்தாவனம் மெட்ரிக் பள்ளி மாணவர்களின் நலன் கருதி முன்னடியாக விடுமுறை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மாணவர்கள் பாதிப்படையும் வகையில் இருக்கக்கூடாது என்பதற்காக பள்ளிகளுக்கு மட்டும் முன்னதாகவே தனியார் பள்ளி விடுமுறை அளித்தது. சிறிது நேரம் பரபரப்பை நிலவியது. அதனை தொடர்ந்து 7:21 மணிக்கு மாவட்ட ஆட்சியர் விடுமுறை அளித்தது. பள்ளி மாணவர்கள் பெற்றோர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. மோகன்.
கனமழை காரணமாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செந்தில்குமார்.